செல்வபுரம் எண்பத்தி ஆறாவது வார்டில் உள்ள கல்லாமேடு இந்துக்கள் மயானத்தில் அத்துமீறி உள்ளே நுழைந்து மூன்று ஜீவ சமாதிகள் உட்பட பதினைந்து சமாதிகளை இடித்து தள்ளியதுடன் பதினைந்து சந்தன மரங்களை வெட்டி திருடி சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த சம்பவம் குறித்து அறிந்த இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் நேரில் சென்று பார்வையிட்டார் அவர் இந்த சம்பவத்தை கண்டித்ததுடன் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார் கோவை செல்வபுரம் கல்லாமேடு பகுதிக்கு உட்பட்ட இந்துக்கள் மயானம் தேவேந்திரகுல சமுதாய மக்கள் பெருவாரியாக தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தி வந்த இந்துக்களுக்கான மயானம் இந்த மயானம் அரசாங்கம் காம்பவுண்ட் சோர்லாம் ஓட்டு இங்கே ஒரு கூடமும் கட்டி வைத்து அப்படியே அந்த நிலையில தான் இருக்குது இந்த பகுதி மக்களெல்லாம் வந்து இங்கே பல பிணங்களை புதைத்திருக்கிறார்கள் ஜீவசமாதி இருக்கிறது இந்த மயான வளாகத்திற்குள்ளே பத்துக்கும் மேற்பட்ட சந்தன மரங்கள் இருக்கிறது திடீரென இரவோடு இரவாக நேற்றைய முன்தினம் யார் பண்ணாங்கன்னு தெரியல தனியார் ஒருவர் வந்து இந்த காம்பவுண்ட் சோரெல்லாம் இடித்து சந்தன மரங்களை எல்லாம் வெட்டி அதோடு கூட இங்கே இருக்கக்கூடிய அறுபதுக்கும் மேற்பட்ட சமாதிகளை சேதப்படுத்தி மிகப்பெரிய அநியாயம் அராஜகம் நடந்திருக்கிறது இந்த பகுதியில் ஏதோ கட்டட வேலை நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஜனங்க அதை ஒண்ணும் காலையில வந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது நீ ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு ஆடி அமாவாசை எல்லாம் வருகிற பொழுது இந்த சமாதியிலே இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய வழிபாடு நடத்துவார்கள் இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் அதிர்ச்சி அடைந்து தண்ணீர் வடிக்கிறார்கள் நேற்று மாலை தான் பார்த்துருக்குறாங்க பொதுவாகவே கோவை மாநகராட்சி ஹிந்துக்களுடைய மயானத்தை சரிவர பராமரிப்பதில்லை இங்கும் அதே நிலை தான் இருக்கிறது இந்த கூடத்துக்குள்ளேயும் ரொம்ப மோசமாக அசிங்கமாக தான் இருக்குது இந்த மயானத்துக்குன்னு ஒரு காவலரோ ஒரு வெட்டியானோ இப்படி யாராவது ஒருத்தரை போட்டு இதை வந்து ஒரு பராமரிப்பு இல்லை சரியான மின்சார வசதி கழிப்பிட வசதி தண்ணீர் வசதி எதுவுமே அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறது இந்த நிலையில பக்கத்தில் இருக்கிற இடத்துக்காரர் அவங்க வந்து இப்போ வந்து இது வந்து எங்க பேரில் பட்டா இருக்குதுன்னு சொல்றாங்க இனி அதெல்லாம் ஈஸி போட்டு பார்த்தா தான் தெரியும் இது வந்து நம்ம உள்ளூர் கவுன்சிலருக்கு தெரியாம நடந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எப்படி இதுக்கு ஒத்துழைச்சாங்கன்னு தெரில மாநகராட்சி மயானத்தினுடைய இந்த சுடுகாட்டினுடைய காம்பவுண்ட் செவரை ஒரு தனியார் வந்து எப்படி இடிக்கலாம் இடிச்சுட்டு அவங்க கண்டு போட்டு போயிருக்காங்க இரவோடு இரவா இந்த அநியாயம் நடந்திருக்கிறது இந்த பகுதி மக்கள் எல்லாம் மிகுந்த வருத்தத்திலும் வேதனையிலும் இருக்கிறார்கள் இந்த சமூகத்தின் சார்பிலே தேவேந்திரகுல சமூகம் மற்றும் அருபதியர் சமூகம் இல்லையா தேவேந்திரகுல சமூக சார்பிலே அனைவரும் ஒருங்கிணைந்து இதுல வந்து கட்சி வித்தியாசம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து நாம வந்து இந்த இடத்தை வந்து மீட்கணும் நடந்திருக்கிற அராஜகத்துக்கு உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும் இந்த திருட்டு போன சந்தன மரங்கள் இந்த சுடுகாடு சரியாக பராமரிக்கப்படணும் இதில் வந்து கட்சி வித்தியாசம் இல்லாத ஒரு சமூக அடிப்படையிலே அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பகுதியிலே நாம் இந்த கோரிக்கையை கோவை மாநகராட்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் முன்வைக்கிறோம் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலே ஏதோ இது இந்த பகுதியினுடைய பிரச்சனையாக இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிரச்சனையாக இது மாறும் இது வந்து ரொம்ப சீரியஸ் ரொம்ப முக்கியமான தீவிரமான ஒரு பிரச்சனை இவ்வளவு மக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார் அறுபதுக்கும் மேற்பட்ட சமாதிகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கு மூணு ஜீவ சமாதி சாமிலாம் வந்திருக்கிறார் திருட்டு நடந்திருக்கிறது ஒரு ரெண்டு மாசமாகவே இருக்கிற சந்தன மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது இது ரொம்ப திட்டம் போட்டு தான் இதை பண்ணியிருக்கிறாங்க உரிய ஆவணங்களுடன் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் தருகிறோம் நாங்கள் அனைவரும் இந்த பகுதி மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உடனடியாக அரசு இதிலே போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் இந்த மயானத்திலே இந்த அராஜகத்தை செய்த காம்பவுண்ட் சுவரை இடித்த சமாதிகளை சேதப்படுத்திய சந்தன மரங்களை